மேலறை தியானம், நவம்பர் மாதம் 5ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் தெபோரா மெரோ, மெயின், USA. தலைப்பு தன்னம்பிக்கையுடன் இருங்கள். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் தொடங்கி 16ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். தென் அமெரிக்காவில் தூதுப்பணிக்காக போன நேரத்தில் ஒரு புதிய மொழியை கற்பது எனக்கு போராட்டமாக இருந்தது. தன்னம்பிக்கை இல்லாவிட்டாலும் நற்செய்தியை அறிவிப்பதற்கு ஆண்டவரே என்னை இங்கே அனுப்பினார் என்ற எண்ணம் என்னை செயல்பட வைத்தது. ஆயினும் ஒரு நாள் பாவ அறிக்கை ஜெபத்தில் வழிநடத்தும்படி என்னை கேட்டபோது என்னில் நம்பிக்கை இல்லாமல் வேறு ஒருவரை உதவிக்கு அழைப்பதாகச் சொன்னேன். ஆனால் அந்த பெண் இல்லை என்று தலையை அசைத்தபடி எனது நிலைமை தனக்கு தெரியும் என்றும் தான் இயேசுவை தனது வாழ்வில் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருப்பதாகவும் சொன்னாள். பரிசுத்த ஆவியானவர் எமக்கிடையே கிரியை செய்வதை உணர்ந்தேன். கடவுள் மாற்றத்தை செய்வதற்கு நான் மொழியறிவில் தேர்ச்சி பெற்றவளாக இருக்க தேவையில்லை. கடவுளுடைய வல்லமையில் நம்பிக்கை வைத்து அவருடைய ஊடகமாக இருப்பதற்கு நான் ஆயத்தமாக இருப்பதே போதுமானதாக இருந்தது. மோசே பார்வோனிடம் போவதற்கு காண்பித்த தயக்கம் போலவே எனது தயக்கமும் இருந்தது. மோசேயும் தான் பேச்சுவன்மை இல்லாதவன், வேறு யாரையாவது அனுப்பும்படி கேட்டார். கடவுள் எப்போதும் என்னுடன் இருக்கிறார். மோசேக்கு கொடுத்த வாக்குறுதி எனக்கும் உங்களுக்கும் பொருத்தமானதே. ஜெபம். அன்பான தகப்பனே, நாம் நினைக்காத அளவுக்கு உங்கள் கிரியை இருக்கிறது. சந்தர்ப்பம் கிடைக்கும் நேரங்களில் தன்னம்பிக்கையுடன் நற்செய்தியை பகிர உதவுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: இன்று கடவுளின் கிரியையில் நம்பிக்கை வைத்து தன்னம்பிக்கையுடன் நற்செய்தியை சொல்வேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.